பாலைவன நாடோடிகள் பயன்படுத்திய அசல் நடமாடும் வீடுகள் கடுமையான சூழல்களை வெல்ல தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் இயற்கை பொருட்களை நம்பியிருந்தன. பல நூற்றாண்டுகளாக பெடோயின் மற்றும் பெர்பர் போன்ற மக்கள் பாலைவன உயிர் வாழ்வியலில் தேர்ச்சி பெற்றனர். அவர்களின் சின்ன கூடாரங்கள் பெரும்பாலும் பெடோயின்களால் நெய்யப்பட்ட ஆட்டு முடியிலிருந்தும் பெர்பரால் கருப்பு கம்பளி மற்றும் பருத்தியிலிருந்தும் வடிவமைக்கப்பட்டன. நெசவில் சிறந்து விளங்கினார்கள். பாலைவனத்தின் தீவிர வெப்பநிலையில் முக்கியமான புத்துணர்ச்சியூட்டும் காற்றோட்டத்தை அனுமதிக்கும் அதே வேளையில் கடுமையான மணலை தடுக்க இழைகள் இறுக்கமான இடைவெளியில் அமைக்கப்பட்டிருந்தன. தொல்பொருள் சான்றுகள் இந்த குறிப்பிடத்தக்க கட்டமைப்புகளை குறைந்தது கிபி 600 முதல் 800 வரை தேதியிடுகின்றன. சில கண்டுபிடிப்புகள் நாடோடி தங்குமிடங்களுக்கான கற்காலத்தின் முந்தைய முன் உதாரணங்களை கூட பரிந்துரைக்கின்றன. இது காற்றோட்டத்திற்கான சரி செய்யக்கூடிய திறப்புகளை உள்ளடக்கியது. இதனால் அதன் குடியிருப்பாளர்கள் மாறிவரும் நிலைகளுக்கு ஏற்ப திறப்புகளை மாற்றியமைக்க முடிந்தது. பெரும்பாலும் பெடோயின்களுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்கா முழுவதும் உள்ள பல்வேறு நாடோடி குழுக்கள் சுயாதீனமாக இதுபோன்ற கூடார கண்டுபிடிப்புகளை உருவாக்கி பயன்படுத்தினார்கள். இந்த கூடாரங்களின் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கூட்டு உழைப்பு மற்றும் உள்ளூர் பொருட்கள் மற்றும் காலநிலைகளுக்கு புத்திசாலித்தனமான தழுவுதலுக்கு இது ஒரு சான்றாகும். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் தங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல வாழும் அறிவை கடவுள் கொடுத்து வழிநடத்தியிருக்கிறார். இன்றும் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு நோக்கத்தையும் திட்டத்தையும் கடவுள் வைத்திருக்கிறார். அந்தந்த நாளுக்கு தேவையான ஆலோசனையையும் வழிநடத்துதல்களையும் தந்து உங்களையும் காத்து கொண்டிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கூறியிருப்பவர் இன்றும் உங்களை நடத்துவார். இந்த நம்பிக்கையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோமா?